தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வந்து ஒரு 5 சென்ட் இடத்த கிரையம் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரிஜிஸ்ட்ரார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 5 சென்ட் இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இடமா கிரையம் பண்ண முடியாது, வீட்டு மனையாக தான் கிரையம் பண்ண முடியும், அப்படி தான் பத்திரத்தை போட முடியும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மனையாக பத்திரத்தை போட்டுக்குங்க அப்படின்னு உங்ககிட்ட சொன்னார் அப்படின்னா, அப்படிலாம் போட முடியாது. ஏன்னா நம்மளுடைய இடம் ஒரு வேளை வீட்டு மனையாக இல்லை, உண்மையிலேயே 5 சென்ட் இடமா தான் இருக்குது, நிலமா தான் இருக்குது அப்படின்னா நம்ம நிலமா தான் பதிவு பண்ண முடியும். அதெல்லாம் பண்ண முடியாது, நீ இப்படிலாம் வந்தீங்கன்னா நான் பத்திரப்பதிவு செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்ட்ரார் சொன்னார் அப்படின்னா, நான் இப்போ சொல்கிற இந்த வழக்கை மேற்கோள் காட்டி ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய பத்திரத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யலாம். அவரால் மறுக்கவே முடியாது. அந்த வழக்கில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 5 சென்ட் இடத்த வாங்க போகிறாரு. வாங்க போகிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடமா பதிவு பண்ண முடியாது, மனையாக தான் பதிவு பண்ண முடியும் அப்படின்னு ரிஜிஸ்ட்ரார் சொல்கிறாரு. அதுக்கு நம்மால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்படிலாம் முடியாதுங்க, ஏன்னா நான் என்னுடைய இடத்த, என்னுடைய விவசாய நிலத்தை நான் உரிய அரசு அதிகாரிகள்கிட்ட முறையான அனுமதி பெற்று தான் வீட்டு மனையை மாற்றுவேன். அதனால் இப்போதைக்கு என்னுடைய இடம் எப்படி இருக்கோ நீங்கள் அப்படியே வந்து பதிவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்ட்ரார்கிட்ட ஒரு பிரமாண பத்திரம், அதாவது ஒரு அண்டர்டேக்கிங் அஃபிடேவிட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. ஆனால் ரிஜிஸ்ட்ரார் என்ன பண்ணுறாருன்னா பத்திரப்பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்றாங்க. வழக்கு தொடர்ந்ததில் தீர்ப்பு என்ன வருது அப்படின்னா, ஒருத்தவங்க பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சு அவங்களுடைய இடத்த வந்து பதிவு செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செஞ்சு கொடுக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 22A வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேற்கோள் காட்டி ஒரு பத்திரப்பதிவை கேன்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து தெளிவான ஒரு தீர்ப்பு வந்து நீதியரசர் GR Swaminathan அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் இனிமேல் நம்ம ஆளுங்க யாராவது 5 சென்டோ 10 சென்டோ 7 சென்ட் இடமோ உண்மையிலேயே இடமா இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செஞ்சு உங்களுடைய இடத்த வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ளலாம். அதே போல் இந்த வழக்குமே மேற்கோள் காட்டி நீங்கள் பத்திரப்பதிவை செஞ்சுக்கலாம்.